அம்மா வித்யா, இன்னைக்கு மத்தியானம் என்ன சாம்பார்?
சொல்லுங்கள் மாமா. இன்றைக்கி வந்து அவரைக்காய் சாம்பார் வைக்கலான்ட்டு இருக்கேன் மாமா. இப்போ நம்ம அவரைக்காய் சாம்பார் எப்படி வைப்போம்னு பார்க்கலாம். அவரைக்காய் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்: கடுகு. கடுகு வந்து நான் வந்து கொஞ்சம் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நெய் எதுக்குன்னா துவரம்பருப்போடு சேர்த்து வேக வைக்கிறதுக்காக கொஞ்சம் நெய், கட்டி பெருங்காயமும் தூள் பெருங்காயமும், தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் 2.5 ஸ்பூன், வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 4, தக்காளி 2, அவரைக்காய் 100 கிராம், புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு, தாளிக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது தேவையான பொருட்கள். இது ஏபிசி ஜூஸ் வச்சுருக்கோம். தினம் குடிச்சிருவோம். கீர்த்தனா அம்மா சொல்லிகிட்டு இருந்தாங்க, தினம் முடிஞ்ச அளவுக்கு தினம் ஏபிசி ஜூஸு குடிச்சிருவோம். ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு ஒன்று ஒன்று போட்டு 2 பேர்த்துக்கு தானே, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ அவரைக்காய் சாம்பாருக்கு துவரம்பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் துவரம்பருப்பை ஊற வச்சுட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம், கொஞ்சம் நெய் போட்டு வேக வச்சுருவேன். அஞ்சு சவுண்டு விடுவேன் நான். 5 விசில் விட்டால் நல்லா பூ மாதிரி வெந்துடும். ஒரு 5 விசில் விட்டோன்னா சரியாக இருக்கும். 5 விசில் விட்டுறலாம். இப்போ அவரைக்காய் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? எண்ணெய் சட்டி வச்சுக்கணும். வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சுட்டோன்னா கடுகு. நான் அந்த இதில் டிஸ்கிரிப்ஷன் காமிக்கும்போது வெந்தயமும் வரமிளகாவும் விட்டேன். நான் சாம்பாருக்கு கொஞ்சம் வெந்தயம் போடுவேன், அதுதான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் சுட்டுருச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஒரு சாரணி மட்டும்.
உண்டா?
ம்.
எங்கள் வீட்டில் எல்லா பாத்திரம்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், எண்ணெய் சட்டி இதெல்லாம். ஏன்னா எப்படியும் கொல்லையில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், அவரைக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். பச்சை மிளகா அதெல்லாமே இருக்கிறதுனால ஆள் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதனால் எப்படியும் எல்லாேருக்கும் சேர்த்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எங்கள் வீட்டில் எல்லாம் பெரிய பாத்திரமாக தான் இருக்கும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெந்தயம் இதை பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை நல்லா போட்டுட்டு அதோட வரமிளகா 2, பச்சை மிளகா நல்லா போட்டுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெந்தயம் போட்டது இப்போ வதக்கும் போதே நல்லா வாசம் வருது. நல்லா வதங்கிடுச்சு, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சு தக்காளியை போட்டுடலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கணும். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நான் அந்த எண்ணெயிலே போட்டுருவேன். அப்போ அந்த மஞ்சத்தூளில் வந்து ஒரு அரோமா இருக்கும், அது வந்து நல்லாயிருக்கும். வதக்கும் போது அந்த எண்ணெயில் வதங்கும் போது நல்ல வாசமாக அது ஒரு கலரும் பாருங்களேன், நல்ல கலரும் கொடுக்கும். அது மஞ்சத்தூள் கடையில் வாங்குறதில்ல, நாங்கள் வீட்டிலேயே செய்கிறது தான். வருஷத்துக்கு வாங்கி மஞ்சத்தூள் போட்டுருவோம். பெருங்காயத்தூள் தேவையான அளவு பெருங்காயத்தூள். மஞ்சள் வாங்கி வேக வச்சு அவிச்சு காய வச்சு பொடி பண்ணி வச்சுருவோம் மஞ்சத்தூள் வருஷத்துக்கு. இங்கே பக்கத்தில் மாமாவோட ஃப்ரெண்டு சீன் ஒன்று இருக்காங்க, அவங்க வாங்கி கொடுப்பாங்க மஞ்சள். அவங்க அதை நாங்கள் 15 கிலோ வாங்கினோன்னா எனக்கு, பையனுக்கு, அண்ணிக்கு, எங்கள் அண்ணி கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க, அவங்களுக்கு, எங்கள் ஊர்படி 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு, சென்னையில் மெட்ராஸில் எங்கள் ஊர்படி இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே ரிலேஷனுக்கு எல்லாம் 15 கிலோ வாங்கினோன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோன்னு இப்போ தேவையான அளவு தண்ணி. எல்லாம் புளி கரைச்சி ஊற்றுவாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து புளி கரைச்சி கடைசியாக தான் ஊற்றுவோம். எனக்கு காய் கொஞ்சம் சீக்கிரம் வேகாது, புளியில் வந்து காய் வேகாது. அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றிடுவேன். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்ச 2.5 ஸ்பூன் சாம்பார் தூள், என் குட்டி பையன் லியான் கத்துறான். சாம்பார் தூள் போட்டோன்னா உப்பு. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இந்த சாம்பார் தூள் வந்து பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ நல்லா சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. நல்லா அது அந்த சாம்பார் தூள் வாசம்லாம் போயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம நறுக்கி வச்ச அவரைக்காவை இதில் போட்டுற வேண்டியது. புளி கடைசியாக ஊற்றினாலும் நல்லா அந்த புளிப்பெல்லாம் ஏறிடும், காயிலெல்லாம் ஏறிடும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும், காய் வேகிற வரைக்கும் கொதிக்கட்டும். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு அவரைக்காய் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே நம்ம வேக வச்ச பயத்தம்பருப்பு இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்து ஊற்றிடலாம். வேக வச்ச பயத்தம்பருப்பு எல்லாம் ஊற்றிடுறோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தால் போதும். அடுத்து நம்ம வந்து புளி ஊற்றிடலாம். இப்போ நான் புளியை கரைச்சி இந்த பாத்திரத்துலேயே ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு புளி ஊற்று. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து அப்படியே இதில் ஊற்றிடலாம். நல்லா இப்போ வந்து இதை கொதிக்கணும். நல்லா கொதிச்சிச்சுன்னா சாம்பார் நல்லா இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொதிக்கணும். இந்த மேலே மஞ்சள் ஆடை வருது இல்லையா, அது நல்லா வரணும். வந்து இந்த ஓரம் பூரா வரணும். இப்போ தான் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு நல்லா இந்த ஆடை வந்து சைடில் படியுதோ அந்தளவு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த இப்போ வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்துதா என்னென்னு பார்த்துட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இன்னும் கொதிக்கணும், கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். கடைசியாக ஒரே ஒரு 2-3 இல்லை ஒரு 1/4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்று. அவரைக்காய் சாம்பாருக்கு 1/4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் சின்ன மாமாவுக்கு அவரைக்காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். அவரைக்காய் சாம்பார் வைக்கும்போது அவங்கள நினச்சிக்குவோம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டுட்டு மல்லி போட்டுடலாம். மல்லி போட்டுட்டு இதில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய், சாரி தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். ஊற்றிட்டோன்னா அவரைக்காய் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய். அவ்வளோதான். பாத்திரத்தை மாற்றி எடுத்து வச்சிட வேண்டியதான். சாம்பார் ரெடி. சாம்பார் முடிஞ்சிருச்சு. இப்போ பாத்திரம் மாற்றி வச்சுட்டோம் நம்ம. மேலே மல்லித்தழை போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அவரைக்காய் சாம்பார் நல்லா வாசமாக இருக்குது.